எதனால் இவ்வளோ கொண்டாடப்படுறார் முருகன்
முதற் கடவுளாக உலகத்திலே அறியப்பட்ட ஒரே கடவுள் முருகன் தான்.
உலகத்திலேயே?
உலகத்திலே
ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை சொல்றாங்க. ஆனா இந்த யுகம் வந்து முருகனுக்கான யுகம்னு சொல்றாங்கல்ல.
ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் என்று சொன்னது யார்? அடிப்படையிலே முதல் முதல்ல எங்கே தமிழ் இருந்தாலும் அங்கே தமிழ் கடவுளாகி முருகன் வணங்கப்பட்டிருக்கிறான் என்பது நமக்கு நன்றாக தெரியும்.
சிவபெருமானுக்கும் ராமருக்கும் உள்ள அந்த அந்த புகழ் இருக்குல்ல, இந்த இந்திய அளவுல ஏன் முருகனுக்கு இல்லாம போச்சு? The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நாம யாரை நேர்காணல் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புகழ்பெற்ற ஆகம அறிஞர் சத்தியவேல் முருகனார் அவர்களை தான் இன்னைக்கு பேட்டி எடுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முருகனுக்கும் உங்களுக்குமான தொடர்பு ஒரு நீங்கள் பிறந்ததுலேருந்தே முருகன் உங்க கூட இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா பார்த்துட்டு வரீங்க. முருகன் காலப்போக்குல ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ப முருகன் போற்றப்பட்டுக்கிட்டே வர்றார். எதனால் இவ்வளோ கொண்டாடப்படுறார் முருகன் தமிழர்கள் மத்தியில?
முருகன் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறார்கள் என்கின்ற அந்த கருத்து இன்னும் சற்று மாற்றி அமைக்கப்பட வேண்டிய கருத்து. என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே நாம் பல்வேறு மதங்களிடையே முருகன் இருப்பதாக பார்க்கிறோம். ஆனால் முதற் கடவுளாக உலகத்திலே அறியப்பட்ட ஒரே கடவுள் முருகன் தான் உலகத்திலேயே.
உலகத்திலேயே.
என்ன காரணம் என்று அது இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேமரூனில் போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்பிரிக்காவில் முழுக்க முழுக்க முருகன் வணங்கப்படுகிறார்.
ஓ,
நீங்கள் காலப்போக்கில் எப்படி மாற்றம் வந்தது என்று கேட்டதுனால அந்த அதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு காலத்தில் அவர் தான் இருந்தார். அந்த நிலையிலே காரணம் என்னவென்றால், மக்கள் உலகம் தோன்றிய போது எங்கே அதிகமாக சூழ்ந்திருந்ததுன்னா மலையும் மலையும் சார்ந்த இடம்தான். என்ன காரணம் என்றால், அப்போல்லாம் இன்னும் ஒரு டேம் கட்டி தண்ணி அந்த எல்லாம் இல்லாத போது இயற்கையாக நாம் ஒரு பூமியை பார்த்தோம்னா அந்த பூமியில் முதல்ல மலையும் மலையை சார்ந்த இடமும் மலை வளங்களும் தான் முதலிலே மனிதனுக்கு உதவியது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்முடைய பாபிலோன் என்று சொல்லப்படுகிற சுமேரியர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற அந்த சுமேரியர்கள் நாகரிகம் தான் உலகத்திலே மிகவும் பழையதானது என்று சிந்துவெளி நாகரிகம் என்பது வெளிப்படும் வரை அதுதான் உலக முதல் நாகரிகம் என்று வரலாற்று அறிஞர்கள் எல்லாம் விஞ்ஞானிகள் எல்லாம் கூறிக்கொண்டிருந்த காலம். ஆனால் அந்த காலம் வந்து மாறி போய் சிந்துவெளி நாகரிகம் அதை விட பழமையானது என்று வந்துவிட்டு. இது ஒரு புறம் இருக்க, உலகம் போற்றிய அந்த பாபிலோன் இருக்கிறது அல்லவா, அந்த பாபிலோன் என்கின்ற இடத்துல வந்து ஒரு பெரிய கோபுரத்தை கட்டினார்கள். எட்டமனேக்கின்னு ஒரு அது பேர் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய கோபுரத்தை எழுப்பினார்கள். அங்கே வணங்கப்பட்ட மலையிலே வணங்கப்பட்ட ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்துக்கு வந்து முர்கே என்று பேர்.
முர்கே.
முர்கே நம்முடைய தமிழ் முருகன் தான் அங்கே வணங்கப்படுகிறார், அங்கே இருந்திருக்கிறார்.
முர்கேவா அங்க இருந்திருக்கு.
நான் சொன்னது போல் இது வந்து இயல்பாக ஒரு மலைனா மலையை சார்ந்த இடத்துல வரும்பொழுது அவங்க வணங்குகிறார். வணங்குகிற போது கூட தமிழ் உலகம் முழுக்க பரவி இருந்தது. அப்போ அடிப்படையிலே முதல் முதல்ல எங்கே தமிழ் இருந்தாலும் அங்கே தமிழ் கடவுளாகி முருகன் வணங்கப்பட்டிருக்கிறான் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது.
இதன் மூலமாவே தெரிஞ்சுக்கலாமே.
நல்லா தெளிவாக இதுக்கு ஒன்றும்
பெரிய எல்லாம் ஆராய்ச்சிலாம் தேவையில்ல.
ஆராய்ச்சிலாம் தேவை. இன்னும் வந்து நாசி கந்தையான்னு சொல்லிட்டு இலங்கையில் மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் இருக்கு. ஒரு நீலகண்ட சாஸ்திரிகள், பிடி சீனிவாச ஐயங்கார் அப்படின்னா அவங்களை போன்ற அந்த பெரிய பட்டியலில் ஒன்றாக வைக்கப்பட வேண்டியவர் நாசி கந்தையா என்பவர். நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். அவர் சிவன் ஒரு நூல் எழுதியிருக்கார். அந்த நூலில் முழுக்க முழுக்க சிவன் வந்து எந்தெந்த இடத்துல, கிரேக்கத்தில் ஒரு தெருவுக்கு பேர் சிவன், எந்த காலத்துலையும் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி வரிசையாக எங்கெங்கெல்லாம் சிவன் இருந்தது, சிவன் பண்டிகை எப்படி இருந்தது, சிவனை எப்படி வணங்கினார், தனியாக அந்த புக்கே இருக்குது, படிச்சு பாருங்க. அந்த புக்கெல்லாம் யாரும் படிக்கிறது, இதை விட்டு ஜூனியர் படிச்சுட்டு இருக்கணும் இல்லையா? இது நம்முடைய கலாச்சாரம்னு இவங்க சொல்லுகிறார்களே, அந்த பண்பாடு எந்த காலத்துலேயோ உலகம் முழுக்க இருந்திருக்கு. ஆகவே முருக வழிபாடு என்று சொல்லுவதை நாம் வந்து இன்னும் இன்னைக்கு நேற்றுக்கு தோன்றது இல்லை. தமிழன் எங்கே இருந்தானோ அங்கெல்லாம் முருக வழிபாடு இருந்திருக்கு. இப்போ முருகன் வேறு சிவன் வேறு என்று எண்ணாத காலம் உண்டு.
கண்டிப்பா. அதே மாதிரி
அதாவது நமசிவைய பொருளோனே ரசதுகிரி பெருமாளே திருப்புகழ் இவனும் அவனும் ஒன்று தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஈசனே தனது ஆடலால் மதலை ஆயினன் கான் கந்தபுராணம். ரெண்டு வேற வேற இல்லை.
ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிற மாதிரி சிவனும் முருகனும் ஒண்ணு.
இல்லை, சிவன் முருகன் சிவன் யாராவது தப்பாக உருவகம் தான், அது மெட்டாஃபர்னு சொல்லுவாங்க. உருவகத்தில் அவரே தன்னுடைய ஆற்றலை கிளப்பி அப்படி அப்படி கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னதுனால அவர் ஆம்பளை, அவருக்கு எப்படியா குழந்தை பிறக்கும்? இந்த கர்ப்பமாக இருந்துட்டு வந்து பிறந்தார் இல்லையே. நெற்றி கண்ணிலேருந்து வயிறாக இருக்குது இல்லை.
கண்டிப்பா.
அப்போ வந்து அவருடைய ஆற்றலை மட்டும் அவர் இது பண்ணி கொண்டு வந்து அப்போ அவரே தான் அது, அவரே தான் அது. ஆனால் இவங்க என்ன பண்ண, இங்கேருந்து அங்கே ஒன்று புதுசாக தெரிஞ்சதுனால இது அதுக்கு மகன் போல என்று போல, மகன் போல தான், மகன் அல்ல அது.
அதனால தான் ஈசனே தனது ஆடலால் அவனே தான் அங்கே வந்திருக்கான் என்று சொன்னால் இவனுக்கு வேற இல்லை அவன் வேற இல்லை என்பது எல்லாரும் தெரியும். அவன் ஐமுகச்சிவன், அவன் அருமுகச்சிவன் வாங்க. பாம்பன் சுவாமி எல்லா இடத்துலையும் வந்து ஆறுமுகச்சிவன் தான் எழுதுவார். அருமுகன் தனியாக எழுத மாட்டார், ஆறுமுகச்சிவன் இல்லாட்டி ஐமுகச்சிவன் என்றுதான் சொல்லுவார். அப்படி எங்கே சிவன் இருந்தாலும் எங்கே அங்கே முருகன் இருக்கிறான், எங்கே முருகன் இருந்தாலும் அங்கே சிவன் இருக்கிறான்.
அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை சொல்றாங்க. ஆனா இந்த யுகம் வந்து முருகனுக்கான யுகம்னு சொல்றாங்கல்ல. அந்த அளவுக்கு முருகன் எந்த விஷயங்களை ஆட்கொண்டிருக்கார்? எதனால அது அப்படி சொல்லப்படுது?
ஹரி, ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் என்று சொன்னது யார்? யார் சொன்னாங்க?
இல்ல சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாங்க.
ஆமா, இந்த யுகம் முருகனுக்கான யுகம்னு சொல்றாங்க.
அது வந்து not at all validated. இது ஏன்னா யுகம் யுகமாக எவன் இருந்தானோ அவன் தான் சொல்ல முடியும்.
ஆமா,
யாரா யுகம் யுகமாக வந்திருக்கானா 4 யுகத்துக்கு ஒன்றா என்ன. இப்போ இந்த சுவிட்சர்லாந்து போன போது கூட ஒருத்தர் இந்த கேள்வி கேட்டுட்டு இருந்தார். அவர்கிட்ட வரிசையாக கேட்டேன், கலியுகத்துக்கு எவ்வளோ வருஷம் தெரியுமா உங்களுக்கு, கிருத்த யுகத்துக்கு எவ்வளோ வருஷம் தெரியுமா, இந்த யுகங்கள்லாம் எப்படி பிரிக்கப்பட்டது, அந்த காலம்லாம் எப்படி தெரிஞ்சது, யார் வச்சா உங்களுக்கு தெரியுமா சொல்லிக்கிறாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது இதே தான்.
இதேதான்.
அப்போ அடிப்படையே இல்லாதது இது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி சார் நடந்ததுன்னு சொல்லலாம், ஓரளவுக்கு நம்ம வேலிடேட் பண்ணலாம். சும்மா காந்தி இருந்தது இந்த காலத்தில் இருந்தது ஒரு 100 வருடங்களுக்கு முன்னே சொல்லலாம் இல்லைங்களா? போக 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 வந்து அது கரெக்டாக இப்போ ராமர் பிறந்த இடம்ன்றதை கரெக்டாக சொல்ல முடியலன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லுது. அரசியல் வேணால் அவர் முன்னால் வந்தார் போனார் வந்தார்னு சொல்லிக்கிறீங்க, சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் எங்கேயோ ஒரு யுகம்னு நீங்கள் சொல்கிற அந்த கால அளவு பார்த்தீங்கன்னா அதுக்கு இது சம்மந்தமே இல்லாமல்.
இப்போ முருக வழிபாடு அப்படிங்கிறத விட வேல் வழிபாடு அப்படிங்கிற விஷயம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த வேல் வழிபாடோட ஆரம்பம் அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்குனுச்சு? ஏன்னா இந்த காலகட்டத்துல அதை ரொம்ப மக்கள் வந்து போற்றி வேல் வழிபாடு செஞ்சா நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. வேல் வழிபாடோட மகிமை அப்படின்னு
அதாவது எது உண்மையான ஆயுதம் அப்படின்னா அறிவு தான் உண்மையான ஆயுதம் இல்லைங்களா? மற்ற எந்த ஒரு பெரிய ஆயுதங்கள் இருந்தாலும் அறிவு இல்லைன்னா அந்த ஆயுதமே பயன்படாது. அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆயுதங்களிலே மிகப்பெரிய ஆயுதம், உபயோகமான ஆயுதம் எதுன்னா அறிவு தான் இல்லை, அறிவு தான். இப்போ அறிவாயுதம் தான் உண்மையான ஆயுதம். இப்போ ஏனைய ஆயுதங்கள் தனியாக கையில் கிடைக்கும், அறிவு என்பது உங்களோட கூட பிறந்தது.
அதுபோல் நமக்கு சிற்றறிவு கொஞ்சம் தான். எனக்கு முன்னால் சொன்னது இப்போ புரியல, அல்லது இப்போ சொல்கிறது அடுத்த நாள் எனக்கு மறந்து போகுது. இதெல்லாம் சிற்றறிவு. ஆனால் எந்த மறதியும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் அவங்களுடைய இது வந்து என்னென்னா, காலத்தையும் இடத்தையும் கடந்த ஒரு அறிவு ஒன்று இருக்குன்னா கடவுளுக்கு இல்லைங்களா? அவன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்கான். அதனால் அதுக்கு பேர் பேரறிவுன்னு பேர், அல்லது முற்றறிவுன்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் சிற்றறிவு. இப்போ முற்றறிவுடைய அந்த கடவுள் இருக்கான் இல்லையா, அவனை வணங்க வேண்டுமானால் நான் என்ன வணங்கணும், எப்படி வணங்கணும்னா, அறிவை அறிவால் அறிந்துன்றார் அருணகிரிநாதர் திருப்புகழூர். அறிவை அறிவால் அறிந்து அப்படின்ட்டு ஒரு பாட்டே போகும். அப்போ என்ன பண்ண, அந்த அறிவை நடக்கணும்னா இந்த அறிவு அந்த அறிவோடு போய் கலந்தால் தான் ரெண்டரை கலத்தல், அதுக்கப்புறம் அதனால் இன்பம், பேரின்பம், மோட்சம், அதெல்லாம் அப்புறம் வரும். அப்போ அது அறிவு பொருள். அந்த அறிவு பொருளை வணங்கணும்னா எப்படி நான் வணங்கணும், எந்த ஆயுதத்தை வச்சு வணங்கணும் என்று சொன்னால், அந்த வந்து அறிவினாலே நான் வணங்கணும். இப்போ அறிவுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. அறிவுக்கு என்ன இலக்கணம்னா, அது வந்து என்ன ரொம்பவும் ஆழ்ந்த அறிவுன்றான். இல்லை இப்போ என்ன திடீர்னு கேட்டுட்ருக்கீங்க, நான் பாட்டு எத்தனையோ பொதுவாக அறியப்படாத விஷயங்களெல்லாம் எடுத்து என்னால் சொல்ல முடியுது. காரணம்னா பறக்க படித்திருக்கேன் இல்லைங்களா, அது ஆழமான சிந்தனையும் அதில் செலுத்தியிருக்குது. அப்போ ஆழ்ந்த அறிவு வேணும், பரந்த அறிவு வேணும். அதே சமயத்தில் எப்படின்னா, கேட்ட உடனே எந்த கேள்விக்கு எந்த பதில் கரெக்டாக இருக்குன்றது தெரிஞ்ச உடனே அதை மட்டும்தான் சொல்லணும். நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உட்காந்து சொல்லிட்டுனா அதில் பொருளே இல்லாமல் போயிடும் இல்லையா?
கண்டிப்பா.
எந்த ஆள் வேறு ஏதோ உளறிட்டு இருக்காயா அப்படின்வான். அப்போ அறிவினுடைய லட்சணம் என்ன? அது கூர்மையாக இருக்கு, பறந்து இருக்க வேண்டும், ஆழ்ந்து இருக்க வேண்டும்.
அதுதான் வேல்.
அதான் இல்லையா? இதை மணிவாசகர் சொல்கிறார். சிவபெருமானுடைய புகழை பாடுகிறவராக இந்த மணிவாசகர் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்னு பாடினார். சிவபெருமானை பாடும்போது ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, வேல் நமச்சிவாய பதிகத்தில் வேல் வருது இல்லைங்களா? அப்போ ஆழ்ந்த அகன்ற அந்த அறிவினுடைய இலக்கணத்தை வடிவப்படுத்தினீர்களானால் கிடைப்பது தான் நம்முடைய வேல் இல்லையா? சும்மா ஒரு பேச்சு சொல்கிறேன், கிரௌஞ்ச கதையில் தான் வருது. அது கதையை எழுதும்போது கூட இதெல்லாம் கவனித்து எழுதுகிறாங்க. என்னென்னா, கந்தபுராணம் ஒரு கதை, ஏதோ ஒரு புனைவுன்னு வச்சு அந்த அதில் நல்ல விஷயங்களெல்லாம் நமக்கு ஒரு கதை மூலமாக தெளிவுபடுத்திட்டு, அறிவுடையது ஒன்றை அவன் ஆயுதமாக பயன்படுத்தினான் இல்லைங்களா? அதனால்தான் கடைசியாக வேலும் வந்து சேவலும் மயிலுமாக வருவதற்கு ஏற்ப அந்த மரத்தை மாமரத்தை பிளந்தான் என்று சொல்லும்போது அவங்க என்ன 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 நடக்கிறது என்று சொன்னால், அவன் 1000 மாயைகளை செய்கிறான் என்று கதை வருது. ஆனால் அத்தனை மாயைகளும் தவிடுபடியாக்கியது வேலுன்றான். அப்படின்னா என்ன தான்? அறிவு தான் சார் மாய விளக்கம்.
இதெல்லாம் கதைக்குள்ளே போகிற போக்கில் நுழைச்சிட்டு இருந்தாங்க அழகாக.
அதே மாரி நம்ம இப்ப தென்னகத்துல பார்த்தீங்கன்னா, தமிழகம் மட்டும் தான் பெரிய அளவுக்கு முருகப்பெருமானுக்கு கோயில்கள் இருக்கிறதா இருக்கட்டும், முருகப்பெருமான போற்றுறதா இருக்கட்டும். அப்படிங்கும்போது நீங்க சொல்றீங்க பல இடங்கள்ல அவர் இருக்கார் அப்படின்னாலும், பல இடங்கள்ல இருக்கிறார் அப்படின்னாலும், சிவபெருமானுக்கும், ராமருக்கும் உள்ள அந்த அந்த புகழ் இருக்குல்ல, இந்த இந்திய அளவுல ஏன் முருகனுக்கு இல்லாம போச்சு?
நீங்கள் சொல்லுவது போல இல்லாமல் போயிற்று என்பதை நான் ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை.
இல்ல பெரிய அளவுக்கு.
பெரிய அளவிற்கு ஏற்றுக்கொள்வதில்லை என்று, பெரிய அளவிற்கு என்று சொல்லுவது வந்து ஓரளவுக்கு ஒப்புக்கொள்ளலாம்.
ஏன்னா இப்பதான் வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோன்னு தோணுது.
இல்லை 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 இருக்கலாம் இருக்கலாம், ஓரளவுக்கு நீங்கள் சொல்கிறது ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் இது என்ன காரணம்னா, காலம் மிக தொன்மையான காலம் இன்னது என்று சொல்ல முடியாத பழங்காலத்திலிருந்து வருகிற ஒன்று தொடர்ந்து வரும்பொழுது அது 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 என்ன ஆகுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது அருகி வரலாம். அது உண்மையானது, அது ஒன்றும் மாறப்போகிறதில்லை. ஆனால் அது அருகி வருவதுக்கு காரணம்னா மக்களுடைய அறியாமை. மக்களுடைய அறியாமை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வந்து முதல்ல இருந்த அது தொடர்ந்து அடுத்த நாள் இருக்க போகிறதில்ல, அப்படியே காலப்போக்கில் என்னன்னா மறைந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் தோண்டி எடுக்கும்போதெல்லாம் பார்த்தா அங்கெல்லாம் இருக்குதானே செய்கிறேன். இன்றைக்கும் அந்த யாழில் தெரியும் முஸ்லீம்களிலேயே கொஞ்சம் தவறாக போகிற வேறு யாராவது என்று சொன்னால் உடனே அவங்கள கொன்று குவிக்கிற ISIS இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் இருக்குது அந்த ஊர், அந்த சிரியா இதில் நாட்டில் இருக்குது. சிரியா நாட்டில் ISIS இருக்குது. அது கூட தான் இருக்குது அந்த யாழிடியும். அவங்கள அவங்க ஒன்றுமே பண்ணுறதில்ல. இவன் போய் அவங்கள கொல்றது கிடையாது. நியாயமாக பார்க்கணுன்னா இவன் என்ன பண்ணுறான், கிறிஸ்துவர்களை அந்த போய் கொண்டு வரான், இது முஸ்லீம்களை தவறாக இருக்கிற போய் கொண்டு வரான், எல்லாம் பண்ணுறான், ISIS பண்ணுறான். ஏன் அவங்கள பண்ணலை? என்ன காரணம் என்று சொன்னால், இதை ஏதோ ஒன்று உந்து சக்தி இருந்து இந்த தமிழ் வழிபாட்டை தகர்க்கக்கூடாது என்கின்ற எண்ணம் உள்ளே வருது அவனுக்கு,
ஒரு இன்ட்யூஷன் மாரி சொல்லிக்கிட்டே இருக்கு.
இன்ட்யூஷன் வருது அவனுக்கு இல்லையா?
ஆ.
அப்போ அது இருந்து கொண்டே இருக்கும், அது ஒன்றும் மாறாது. இப்போ என்ன ஆகுது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலிருந்து மக்கள், தமிழ்நாட்டில் தமிழர்கள் இலங்கையிலிருந்து உலகம் முழுக்க பரவியிருக்காங்க இல்லையா? அவங்க அதுக்கு முன்னால் குவிந்து கிடந்தாங்க. இலங்கைக்குள்ளேயே குவிந்து அவங்களுக்குள்ளேயே எல்லா
பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் பார்த்து
ஆமாம் பிரச்சனைகளையும் பார்த்துட்டு இருந்தாங்க. கடவுள் பார்த்தார். மேருமலை என்று சொன்னது அந்த மலை தான். இதில் இருக்கு பாருங்க, ஆதாம் அவனுடைய காலடி இருக்கிறதெல்லாம் இப்போ அங்கே சொல்கிறாங்க, இலங்கையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மலை வந்து என்னென்னா இப்போ கொஞ்சமாக தெரியுது, அதுக்கு முன்னால் அதுதான் மிக பெருசாக இருந்தது. இமயமெல்லாம் அப்புறம் பின்னால் வந்தது. அப்போ மேருமலைன்னா மகேந்திர மலைன்னு அதை எடுத்து சொல்லுவாங்க. மண்ணு மாமலை மகேந்திர மலைன்னு சொன்ன ஆகமும் தோற்றுவித்தருளிய மாணிக்க வாசகர். அப்போ அந்த அளவுக்கு மேலே இருக்கிற அதனால அதுக்கு பேர் சிவபூமின்னு பேர். திருமந்திரம் இலங்கையை சிவபூமின்னு இருக்கு. ஆனால் இப்போ சண்டை பூமியாக இருக்குது இல்லைங்களா? இப்போ அந்த சிவபூமி ஆகி இருக்கிற அந்த இலங்கையில் திடீரென்று ஏதோ ஒரு மிகப்பெரிய போர் வெடித்து அதில் என்ன இனக்கலவரம் ஏற்பட்டு, அது நாம் நினைக்கிறோம் இனக்கலவரம்னு, கடவுளுடைய திட்டத்தை பார்த்தா யோசித்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா இந்த இனக்கலவரம் ஆன காரணத்தினால்தான் அங்கே இருக்கிற தமிழ் அத்தனை பேரும் வெவ்வேறு நாடுகளுக்கு அதுக்கப்புறம் போனான். 1980களுக்கு பின்னால் இவருடைய பரவல் அதிகமாகிடுச்சு. உலகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துல அவங்க போயிட்டாங்க.
எல்லா மூலைகள்லையும் இருக்காங்க.
ஆமாம், இன்னைக்கு 154 நாடுகளில் ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க,
தமிழர்கள்.
ஈழத்தமிழர் இருக்காங்க. அங்கே போகிற இடங்கள்லாம் அவன் கோயில் கட்டிடுறான். போகிற இடங்கள்லாம் கோயில் கட்டி முருகனை கும்பிட்றான், இது கும்பிட்றான். அப்போ முருகன் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இதுவாக இல்லை, பரவுறார்.
அவர் வந்து இந்தியாக்குள்ள அடக்க முடியாது.
அவர் எல்லா இடத்துலையும் பரவின்னு தான் இருக்கு. இப்போ நான் போய் எத்தனை முருகன் கோயிலில் போய் பார்த்தேன். விசாகம் எப்படி இங்கெல்லாம் யாரும் விசாக வைகாசி விசாகத்து இங்கன்னா ஒன்றும் கும்பிட்டுலாம் எவனும் பார்க்க விட மாட்டேங்க. அங்கே எல்லா நாடுகள்லையும் வைகாசி விசாகம் அப்படி கொண்டாடப்படுது. சின்ன சின்ன ஊர்களில் சின்ன சின்ன கோயில்கள் இருக்குங்க. நான் அங்கே போன போது 2-3 கோயில் விசாகத்துக்கு எவ்வளோ சிறப்பாக இருந்தது. இது இது இங்கே தமிழ்நாட்டில் கூட இல்லை, அவங்க பண்ணுறானே இல்லை.
கண்டிப்பா.
அப்போ அது வந்து குறைஞ்ச மாதிரி நமக்கு தெரியல, நமக்கு இன்னும் தரவுகள் வரல, அவ்வளோதான்.
தமிழும் முருகனையும் பிரிக்கவே முடியாது முடியாது காலங்காலமா. அப்படி இருக்கும்போது இது இந்த இரண்டு விஷயங்களுக்கும் வந்து பெரிய அளவுக்கு ஒரு வெளிச்சம் வராமையே பண்றாங்கல்ல, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, வெளிச்சம் வராமல் பண்ணுறதுன்றதெல்லாம் அதாவது ஏற்றமும் இரக்கமும் உள்ளது தான் வாழ்க்கை. அதனால் வந்து திடீர்னு ஒரு இடம் குப்பை மேடாக இருக்கும், அப்படியே ஆழ்ந்து கிடக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா உடனே என்னது வள்ளுவர் கோட்டம் வந்து பெருசாக நிற்கும். இதை நம்ம இந்த இதில் கூட பாடுகிறார் நம்ம பாண்டியன் பாடுறார். என்ன சொல்கிறாருன்னா, கொன்றை அதில் வந்து திடீர்னு ஒன்று மேடாகும், திடீர்னு ஒன்று இதுவாகும். இதை போய் இது இயல்பு தான் அப்படின்ட்டு அவர் சொல்றார். அதுதான் இயல்பு. அதில் வந்து ஒரு பக்கம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி எண்ணம் வந்துடாதே இல்லையா? ஆனால் ஒரு பக்கம் திடீர்னு இந்த பக்தி வந்துடும், இன்னொரு பக்கம் உடனே நாத்திகம் வந்துடும் இல்லையா? ஒரு பீரியட் நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாலாம் நாத்திகம் அதிகமாக இருந்தது இல்லையா?
ம்.
உங்களுக்கே தெரியும் ஒரு 50 வருஷம்.
இப்ப பக்தி அதிகமாயிருச்சு.
இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது உண்மையான பக்தியாக இல்லை, இது உண்மையான பக்தியாக மாறணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
காரணம் என்னென்னு அவங்க யாருமே அது இதனுடைய ஆழத்துக்கே போகலையே. இப்போ நான் சொன்னால் அதுக்குள்ளே என்ன இருக்குது என்ன இது யாருக்குமே தெரியலையே. அப்போ சும்மா போய் அதான் நேத்தி கூட அவர் கேட்டார், நம்ம நக்கீரனில் வந்து பக்தி பெருகி, ஆமாம் எண்ணிக்கையில் பெருகி இருக்கு, அவ்வளோதான். கேரக்டரில் வரல, குவாலிட்டியில் ஒன்றும் வரல.
எல்லாரும் அந்த சோசியல் மீடியால போடுறதுக்காக.
ஓடுறது படுறாங்க தவிர இது கிடையாது. பக்தின்றது பக்தி பூர்வமாக என்று சொல்லு, உளப்பூர்வமாக அதுக்குள்ளே நுழையணும். அதான் நான் தான் சொல்ல, அந்த காலத்தில் பெரியவங்கள்லாம் போனாலும் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாலே அதுக்கே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு போவாங்க. உடனே புக்கெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க, அது மனனம் பண்ணது எத்தனை அதெல்லாம் சொல்லிகிட்டே பாராயணம் பண்ணிட்டு போவாங்க. இன்றைக்கி அதுதான் நடக்குது இல்லை? சும்மா போகிற நாள் போகிறான்னா எந்த உடை வேணால் போட்டு போகிறான். எல்லாம் அப்போல்லாம் நம்ம என்ன சின்ன பையனாக இருந்தாலும் பெரிய பையனாக இருந்தாலும் வேட்டி கட்டு வாடான்னுவாங்க இல்லையா? இப்போ அதெல்லாம் இல்லை. அவன் ஏதோ ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு போடுறான், அது 25 நாள் துவைக்காதது தானே போகிறோம். இது அதெல்லாம் சொல்கிறேன். அதாவது எண்ணிக்கையால் பெருகி இருக்கலாம், ஆனால் அது வந்து கலர் அண்ட் கேரக்டரில் இன்னும் நிறைய வரணும்.
ஓகேங்க. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நெறைய விஷயங்கள் நீங்க சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
வணக்கம்.